வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க உதவும் தனதானிய கிருஷி திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் கூட்டம் தில்லியில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தனதானிய கிருஷி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் நூறு மாவட்டங்கள் அடையாளம் காணப்பட்டு வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தற்போது பதினோரு துறைகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் முப்பது திட்டங்களும் தனதானிய கிருஷி திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட இருப்பதாகவும் இதன் மூலம் ஒரு கோடியே எழுபது லட்சம் விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் குறிப்பிட்டார். தனதானிய கிருஷி திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்த இந்த நாள் வேளாண் துறைக்கு மிக முக்கியமான நாள் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் நூறு வேளாண் மாவட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்படும் என்றும் அங்கு பதினோரு அமைச்சகங்களின் முப்பத்தாறு திட்டங்களை ஒருங்கிணைத்து அறிவியல் மற்றும் நவீன விவசாயம் ஊக்குவிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை விவசாயத்தை லாபகரமாகவும் விவசாயிகள் தன்னிறைவை அடையச் செய்வதுடன் கிராமங்களை வளமாகவும் மாற்றும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சரவையின் வேளாண் சார்ந்த முடிவு அத்துறைக்கு பெரும் உத்வேகம் அளிக்கும் என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமரின் தனதானிய வேளாண் திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பது அத்துறையில் சிறப்பான மாற்றங்களை கொண்டுவரும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக ஜம்மு காஷ்மீரில் இருபதாயிரம் மத்திய ரிசர்வ் காவல் படையினரை கொண்ட இருபது புதிய பெட்டாலியன்களை அமைக்க மத்திய உள்துறை அமைச்சகம் கொள்கை அளவில் ஒப்புதல் வழங்கியுள்ளது. முதல் கட்டமாக அங்கு முப்பத்தைந்து பெட்டாலியன்களை அமைக்க மத்திய ரிசர்வ் காவல்படை கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் அமைச்சகம் உடனடியாக இருபது பெட்டாலியன்களை அமைக்க ஒப்புதல் வழங்கியுள்ளது. உள்துறை அமைச்சகத்தின் இந்த பரிந்துரைக்கு மத்திய நிதியமைச்சகம் ஏற்கனவே ஒப்புதல் அளித்துவிட்ட நிலையில் விரைவில் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்படி ஜம்மு காஷ்மீரில் கூடுதலாக மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டு அனைத்து மாவட்டங்களிலும் அவர்கள் சோதனை, கண்காணிப்பு உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மாநிலம் புர்னியா மாவட்டத்தில் மாந்திரிகம் செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் எரித்துக் கொல்லப்பட்ட வழக்கை தேசிய மனித உரிமை ஆணையம் தாமாக முன்வந்து விசாரித்தது. புர்னியா மாவட்டத்தில் வசித்து வந்த ஒரு பெண் மாந்திரிகம் செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் இம்மாதம் ஆறாம் தேதி அவரது வீட்டிற்குள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் புகுந்து அத்துமீறலில் ஈடுபட்டனர். இந்த தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழந்தனர். பதினாறு வயது சிறுவன் மட்டும் உயிர் பிழைத்தான். இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரித்த தேசிய மனித உரிமை ஆணையம் இது தொடர்பாக இரண்டு வாரங்களுக்குள் விளக்கமான அறிக்கை தாக்கல் செய்யுமாறு பீகார் காவல்துறை தலைவருக்கும் மாநில தலைமைச் செயலாளருக்கும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தம் குடும்பத்தினரை இழந்ததால் மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ள பதினாறு வயது சிறுவனுக்கு மனநல ஆலோசனை வழங்குமாறும் மாநில அரசுக்கு ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.
ஆரோக்கியமான வாழ்வியல் முறை குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் எண்ணெய்களின் பயன்பாட்டு அளவு பற்றிய அறிவிப்பு பலகைகளை பள்ளிகளில் வைக்குமாறு சிபிஎஸ்இ எனப்படும் மத்திய இடைநிலை கல்வி வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அனைத்து பள்ளிகளுக்கும் சிபிஎஸ்இ எழுதியுள்ள கடிதத்தில் ஆரோக்கிய உணவு மற்றும் விளையாட்டு சார்ந்த நடவடிக்கைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் உண்ணும் உணவில் ஊட்டச்சத்துக்கள் ஆரோக்கியத்தை தக்கவைத்துக் கொள்வதற்கான முறைகள் குறித்த அறிவுறுத்தல்களை மாணவர்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடத்தப்பட்ட உடல் பருமன் சார்ந்த ஆய்வில் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டுள்ள இளைஞர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு பதினெட்டு கோடியாக இருந்ததாகவும் இந்த எண்ணிக்கை வரும் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு நாற்பத்தி ஐந்து கோடியாக அதிகரிக்கும் ஆபத்து இருப்பதாகவும் அச்சம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஇஅதிமுக திட்டங்களுக்கு திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டுகிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஊர் ஊராக கருப்பு பெட்டியை தூக்கித் திரிந்து ஏமாற்றியது போதாது என்று ஒரு துண்டுச்சீட்டில் நாற்பத்தாறு பெயர்களை அச்சடித்து யாரை ஏமாற்றுகிறீர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் இந்த நாற்பத்தாறு சேவைகளையும் திமுக அரசு நான்கு ஆண்டுகள் மேற்கொள்ளவில்லை என்று அளிக்கும் ஒப்புதல் வாக்குமூலம் தானே என்றும் அவர் விமர்சித்துள்ளார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசுக்கு மக்கள் குட்பை சொல்ல உள்ளனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மக்கள் விரும்பாத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதே பாஜகவின் நோக்கம் என்று மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மகளிர் உரிமைத் தொகை இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகுதான் வழங்கப்பட்டதாக கூறினார். தமிழக அரசு கொடுக்கும் ஆயிரம் ரூபாயை வைத்துக் கொண்டு குடும்பம் நடத்த முடியாது என்று குறிப்பிட்ட நயினார் நாகேந்திரன், வரும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.